அண்மை செய்தி, திருமண ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை நடிகை நயன்தாரா பயன்படுத்தியதாக புகார் எழுந்த விவகாரத்தில் பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கோரி நடிகர் தனுஷ் ஒன்றுபார் நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கு தொடர்பாக ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இறுதி விசாரணையை ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். நடிகை நயன்தாரா திருமண ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை பயன்படுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கோரியும் திருமண ஆவணப்படத்தை வெளியிடக்கூடாது எனவும் நடிகர் தனுஷின் ஒண்டர்பார் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. ஏற்கனவே இந்த வழக்கு பிரதான வழக்காக விசாரணையானது தள்ளி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இறுதி விசாரணைக்காக இந்த வழக்கானது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனுக்கள் மீது நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு காட்சிகளை பயன்படுத்துவதற்கு பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கோரிய வழக்கின் இறுதி விசாரணையை வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு தள்ளி வைப்பதாக நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.